வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கலவை ரோடு அருகில் அமைந்துள்ள ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் இன்று சிறப்பான முறையில் கால்பந்து போட்டி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஆண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அகவை 100 கண்ட எங்கள் ஆசிரியர் Mister J Alexander, retired PT master அவர்களின் நினைவாக Nehru Memorial Youth Club and GBHSS Friends Arcot இணைந்து நடத்திய பொங்கல் சிறப்பு கால்பந்து போட்டி. இடம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஆற்காடு.
முன்னாள் கால்பந்து வீரர் திரு வெங்கடேஷ் எஸ்ஐ வருக வருக என வரவேற்கிறோம்.
இன்று 16/1/2025 வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு தொடங்கப்பட்ட இந்த விளையாட்டுப் போட்டி மாலை 6 மணி வரை தொடர்ந்து நடைபெற்றது.
நிக்கிற ரெண்டு பேர் கொஞ்சம் தயவு செய்து தூரம் தெரியாது உங்களுக்கு ரூல்ஸ்.
அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ஆற்காடு நகரமன்ற தலைவர் SRB தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் துணைத் தலைவர் SRB Benz Pandian அவர்கள், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் இந்து முன்னணி மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெகன்ஜி அவர்கள், அவர்களோடு சமூக ஆர்வலர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் விளையாட்டு ஒருங்கிணைந்து நடத்திய அமைப்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் கொடுத்து பாராட்டினார்கள்.
எஃப்சி ஃப்ரெண்ட்ஸ் அணியை.
செய்திக்காக ஆற்காடு கலவை ரோடு அருகில் அமைந்துள்ள ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் இன்று சிறப்பான முறையில் கால்பந்து போட்டி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஆண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அகவை 100 கண்ட எங்கள் ஆசிரியர் Mister J Alexander, retired PT master அவர்களின் நினைவாக.